அதாவது இந்த உள்ளுடல் எப்போ சிறப்பாக செயல்படுதுன்னா, உங்கள் வெளி உடல் எப்போ சிறப்பாக செயல்படுதோ, இந்த கை கால்கள்லாம் எப்போ சிறப்பாக செயல்படுதோ அப்போ தான் உள்ளுடலும் சிறப்பாக செயல்படும். உள்ளுடல் உறுப்புகள் இருக்குல்ல, இதயம், நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல், கணையம், மலக்குடல், இந்த மாதிரி பித்தப்பை, மூளை, இது எல்லாமே எப்போ சிறப்பாக செயல்படும் அப்படின்னா, இந்த கைகால்கள் எப்போ சிறப்பாக செயல்படுகிறதோ, கைகால்களுக்கு எப்போ நீங்கள் உழைப்பு கொடுக்குறீங்களோ அப்போ தான் உள்ளுடலுக்கும் உள்ளுடல் உறுப்புகளுக்கும் நீங்கள் உழைப்பை கொடுக்கிறீர்கள் என்று பொருளாகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஓடுறீங்க, அப்போ இதயத்துக்கு இதயம் படபடன்னு துடிக்குதா? அதுபோல் இதயம் படபடன்னு துடிக்கும்போது ரத்த ஓட்டமும் வேகமாக போகுதா? அதுபோல் எல்லா உறுப்புகளும் மூளையும் சுறுசுறுப்பாக உழைச்சிட்டு இருக்கும். மே வேகமாக மூச்சு வாங்குவீங்க, அப்போ நுரையீரலும் வேகமாக வேலை செய்தா ஓடு, நீங்கள் ஓடுறீங்க, நடக்கிறீங்க, விளையாடுறீங்க, அப்போ வந்து இதயம் படபடன்னு துடிக்குது, இதயமும் நல்லா வேலை செய்யுது, நுரையீரலும் நல்லா வேலை செய்யுது, ரத்த ஓட்டமும் நல்லா போகுது, எல்லா உறுப்புகளுக்கும் அந்த ரத்த ஓட்டம் போகும். அப்போ கால்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த உறுப்பு எல்லாமே வேலை செய்யும். அப்போ நம்ம உள்ளுடல் உறுப்பு, நீங்கள் எப்போ வந்து உட்காந்தே இருக்கீங்க அப்படின்னா, இப்போ மொபைல் ஃபோன் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், நாள் முழுதும் நீங்கள் டிவி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. லீவு நாள் ஆச்சுன்னா காலையில் உட்காந்தா போதும், டிவியில் மாற்றி மாற்றி அந்த சேனல் இந்த சேனல் மாற்றி மாற்றி யூடியூப்பு ஃபேஸ்புக்குன்னு மாற்றி மாற்றி நம்ம ஃபுல் நேரத்தை ஒதுக்கும்போது நம்ம சும்மாவே தானே இருக்கிறோம். அப்போ நம்ம உடம்பு கை கால்கள் எல்லாமே சும்மா தானே இருக்குது. அப்போ நம்ம உள்ளுடல் உறுப்புகளான இதயம், நுரையீரல், கணையம், கல்லீரல், மலக்குடல் இது எல்லாமே சும்மா தான் இருக்கும். அப்போ என்ன, அப்போ அதோட வேலையை அது செய்யாது. அப்போ தான் அப்போ நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், நீங்கள் எப்போல்லாம் ரொம்ப நேரம் உடலுக்கு கை கால்களுக்கு வேலை கொடுக்கலையோ அப்போ உள்ளுடல் உறுப்புகளும் அங்கே வேலை செய்யாமல் தான் இருக்குது. அப்போ நிறைய என்னென்ன பிரச்சனைலாம் ஏற்படும்னா, நீங்கள் ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் வேலை செய்யலை. உங்கள் கை கால்களுக்கு வேலை கொடுத்தாதான் உள்ளுடலான கணையம், கல்லீரல், மலக்குடல், சிறுகுடல், நுரையீரல், இதயம் எல்லாரும் எல்லாமே வேலை செய்யும். ஆனால் நீங்கள் கைகால்களுக்கு வேலை கொடுக்காம உட்கார்ந்த மேனிக்கு இருந்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது அப்போ அது உள்ளே போய் வேலை செய்யாது. அப்போ மலக்குடல் ஒழுங்காக வேலை செய்யாது, இறப்பை ஒழுங்காக வேலை செய்யாது, இதயம் ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் நீங்கள் எப்போவுமே சும்மாவே இரு, ரொம்ப நேரம் சும்மா இருக்காதீங்க. படுக்கிறீங்க, தூங்குறீங்க, தூங்குற நேரத்தை தவிர மற்றபடி நீங்கள் வந்து டிவி பார்க்குறது இதுக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் தான் ஒதுக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் ஒதுக்கணும். காலையில் ஆரம்பித்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் டிவி, மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ உங்கள் கை கால்கள்லாம் சும்மா தான் இருக்குது. ஓடிக்கிட்டே நடந்துக்கிட்டே யாரும் டிவி பார்க்க முடியாது, மொபைல் ஃபோன் பார்க்க முடியாது. ஆனால் பாட்டு கேட்பாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் பாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் நடக்கிற வேலையை மட்டும் செய்யுங்க. அதாவது நீங்கள் பாட்டு கேட்டாலும் சரி, நடந்துக்கிட்டு இருக்கும்போது பாட்டு கேட்டாலும் சரி, என்ன மொபைல் ஃபோன் பார்த்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இந்த வேலையை பார்க்கக்கூடாது. இந்த டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது இதெல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அப்போது உட்காந்தே தானே, இப்போ பத்து அஞ்சு மணி நேரம் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்கன்னா உட்காந்து தான் பார்ப்பீங்க. ஒரு கை கால்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது, காலுக்கு ஒரு வேலையும் கிடையாது, அப்போ இதயத்துக்கும் வேலை இல்லை.
நீங்கள் நடந்தால் தான் இதயம் கொஞ்சம் வேகமாக துடிக்கும், ஓடினா இன்னும் வேகமாக துடிக்கும், நுரையீரலும் இன்னும் வேகமாக செயல்படும். நடந்தால் வேகமாக செயல்படும், நுரையீரல் வே ஓடுனா வேகமாக செயல்படும், விளையாடும்போது நுரையீரல் வேகமாக. அப்போ நீ உட்காந்தே அஞ்சு மணி நேரம் டிவி பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறீங்கன்னா கைகால்களுக்கு வேலை இல்லை. அப்போ உள்ளுடல் உறுப்புகளான இதயம், கல்லீரல், கணையம், நுரையீரல், மலக்குடல் எல்லாமே வேலை செய்யாமல் தான் இருக்கும். அப்போ ரொம்ப நேரம் டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் வரும், செரிமான குறைபாடு ஏற்படும். ரொம்ப நேரம் டிவி பார்க்குறீங்க அல்லது மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் அது உள்ளே போய் ஒழுங்கு ஏ அந்த நேரத்தில் என்ன செய்யுது, இறப்ப வேலை செய்யாமல் இருக்குது, இதயம் வேலை செய்யாமல் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வேலை செய்ய ம முடியவும் முடியாது. ஏன்னா நீங்கள் உட்கார்ந்த மேனிக்கு உட்காந்து டிவி தான் பார்த்துட்ருக்கீங்க, மொபைல் ஃபோன் தான் பார்த்துட்ருக்கீங்க. அந்த நேரத்தில் இதயத்தால் வேகமாக செயல்பட முடியாது, இறப்பையால் வேகமாக செயல்பட முடியாது, செயல்படவே முடியாது. அப்போ நீங்கள் வந்து உட்கார்ந்த மேனிக்கு டிவி பார்த்துட்டு ரொம்ப நேரம் டிவி பார்த்துட்டு நீங்கள் ம ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா என்ன ஆகுனா மலச்சிக்கல் ஏற்படும், செரிமான குறைபாடு ஏற்படும். அப்போ வந்து கழிவுகள் வெளியே போகாத, அப்போ குண்டாயிடுவீங்க, உடல் பருமன் ஏற்படும். அதனால் வந்து உள்ளுடல் உறுப்புகள் சிறப்பாக செயல்படணும்னா நம்ம கைகால்கள் சிறப்பாக செயல்படணும். அப்போ தான் உள்ளுடலுக்கு நீங்கள் உள்ளுடலுக்கு உறுப்புகளுக்கு இதயத்துக்கு வேலை கொடுக்கணும்பா, என்னுடைய நுரையீரலுக்கு நான் வேலை கொடுக்கணும், என்னுடைய இரைப்பைக்கு வேலை கொடுக்கணும், மலக்குடலுக்கு வேலை கொடுக்கணும், கணையத்துக்கும் கல்லீரலுக்கும் நான் வேலை கொடுக்கணும் அப்படின்னா, மூளைக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் கைகால்களுக்கு வேலை கொடுங்க. துணி துவைக்கிறது, சின்ன சின்ன வேலைகள் கூட அது ஒரு வேலை. எளிமையான வேலையை கொடுங்க, முரட்டுத்தனமான வேலையை கொடுக்காதீங்க. முரட்டுத்தனமான வேலைகள் வந்து உங்களுக்கு ஒரு மலைப்பை ஏற்படுத்தும். அதை டெய்லி செய், அது வேலைனாலே உங்களுக்கு ஈஸியாக தெரியணும். சின்ன சின்ன எளிமையான வேலைகளை தான் செய்யணும். அதாவது யானையாக இருந்தால் கூட குதிரையாக இருந்தால் கூட நடக்கும், ஓடும், உட்காரும், எந்திரிக்கும், அவ்வளோதான் செய்யுமே தவிர முரட்டுத்தனமாக ஒரு பாரத்தை தூக்குறதுலாம் மனுஷங்க தான் தூக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் தூக்கக்கூடாது. முரட்டுத்தனமான வேலைகளை எந்த ஒரு உயிரினமே இந்த உலகத்தில் செய்கிறது கிடையாது. ஒரு யானை கூட, அவ்வளோ வலிமை உள்ள யானை கூட அது என்ன பண்ணும், நடக்கும், உட்காரும், எந்திரிக்கும், தூங்கும், இலை தழைகளை பறித்து சாப்பிடுமே தவிர நம்மளை மாதிரி மனிதர்களை போல் முரட்டுத்தனமான வேலைகளை அது செய்யாது. அதனால் அப்படி செய்ய அப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, வேலைகள்னாலே முரட்டுத்தனமானது, ஒரு மலைப்பு ஏற்படும். நமக்கு மலைப்பு ஏற்படும் போது அந்த வேலை செய்கிறதுக்கு நமக்கு தயக்கம் ஏற்படும், நம்ம பின்வாங்கிடுவோம், அப்புறம் சோம்பேறித்தனம் ஏற்படும். வேலைனாலே உனக்கு ஈஸியாக தெரியணும், வேலைனாலே ஈஸி தான்ப்பா அப்படின்னு தெரியணும். அப்போ எளிதான வேலைகளை நம்ம செய்யும்போது வேலைகள் பற்றிய மலைப்பு நமக்கு இல்லாமல் போகும்போது நம்ம கைகால்களுக்கு நம்ம வேலை கொடுக்கலாம். நீங்கள் நடக்கிறீங்க, ஓடுறீங்க, விளையாடுறீங்க, உட்காருங்க, எழுந்திரிங்க, துணி துவைக்கிறீங்க, பாத்திரம் கழுவுறீங்க, அந்த நேரத்தில் உங்கள் கைகால்களுக்கு வேலை கொடுக்குது. அது ஒரு வேலை செய்யும்போது பாட்டு கேட்டுகிட்டே வேலை பார்க்குறது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பாட்டு கேட்டுகிட்டே டிவி பார்த்துக்கிட்டே வேலை பார்க்குறது இந்த மாதிரிலாம் பண்ணாமல், டிவி பார்க்குறீங்களா, மொபைல் ஃபோன் பார்க்குறீங்களா, அதுக்குன்னு ஒரு ரெண்டு மணி நேரத்தை தனியாக ஒதுக்கிறீங்க. அந்த நேரத்தில் வேறு எதுவும் செய்யாமல் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அதெல்லாம் பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அந்த ரெண்டு மணி நேரமும் உங்கள் கைகால்கள் சும்மா தான் இருக்குது. உங்கள் உள்ளுடல் உறுப்புகள், இதயம், நுரையீரல் எல்லாமே சும்மா தான் இருக்குது. எப்போ நீங்கள் வந்து உங்கள் க அந்த நேரம் அதிகமாகுதுல, மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, அது அதிகமாகும்போது என்ன ஆகுது அப்படின்னா இன்னும் அதிகமான நேரங்கள் உங்கள் இதயமும் சும்மா இருந்து கொண்டிருக்கிறது, உங்கள் நுரையீரலும் சும்மா இருந்து கொண்டிருக்கிறது, சும்மா இயங்கி கொண்டிருக்கிறது. ஒரு வேலையாக அதை இயங்காமல் சும்மா இயங்கிட்டு இருக்கு. நான் உயிரோடு தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னு இதயம் சொல்லுது. அஞ்சு அப்போ மலக்குடல், மலச்சிக்கல், செரிமான குறைபாடு, அப்போ கழிவுகள் உள்ளே தேங்கும் போது உடல் பருமன் ஏற்படும். அதனால் ரொம்ப நேரம் டிவி பார்த்தா, ரொம்ப நேரம் மொபைல் ஃபோன் பார்த்தா உங்களுக்கு ப உடல் பருமன், அதனால் உடல் பருமன் ஏற்படும். உடல் பருமன் ஏற்பட்டுச்சுன்னா மூட்டு வலி ஏற்படும். ஏன்னா வெயிட்டை தாங்கிக்காது, இந்த மூட்டு வலியால் வெயிட்டை தாங்க முடியாது. அவங்க பயந்து பயந்து தான் நடப்பாங்க. நீங்கள் ஒல்லியாக இருந்தால் தான் தைரியமாக நடக்க முடியும், தைரியமாக ஓட முடியும். ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களால அவங்க வேகமாக ஓட முடியாது. ஏன்னா மூட்டு பய பயம் வந்துடும் நமக்கு, பிறண்டுருமோ, வெயிட்டு தாங்க முடியாமல் அந்த மூட்டு இணைப்பு வந்து பிறண்டு விடுமோ, நகண்டு விடுமோ அப்படிங்கிற அந்த பயம் வந்துடும். ஆனால் அதனால் பயந்து கோழையாயிடுவாங்க. குண்டாக இருக்கிறவங்க கோழை பயந்துக்கிட்டே இருப்பாங்க. தைரியமாக இருக்கணும்னா நீங்கள் ஒல்லியாக இருக்கணும், உங்கள் உடம்பு காற்று போல் இருக்கணும். அதனால் நான் நம்ம உள்ளுடல் உறுப்புகளுக்கு இதயத்துக்கு நான் வேலை கொடுக்க போகிறேன்ப்பா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஏதாவது வேலை செய்யுங்க, துணி துவைங்க. அதனால் பெண்கள் இருக்காங்களா, அவங்க வந்து நான் வீட்டில் உங்களை சோம்பேறியாக்குறாங்கன்னா உங்கள் உள்ளுடல் உறுப்பு உங்கள் இதயத்தை சோம்பேறியாக்குறாங்க. பெண்கள் வந்து பெரும்பாலும் வீட்டில் உள்ள வேலைகளை ஆண்களை செய்ய விடுறது கிடையாது. அது ஒரு அது ஒரு ஒரு ஏமாற்று வேலை தான், பெண்கள் செய்கிற ஒரு ஏமாற்று வேலை. அதனால என்ன நஷ்டம் வந்துருச்சுன்னா, நீங்கள் இப்போ ஆண்களை வேலை செய்ய விடாத போது ஆண்களுடைய உள்ளுடல் உறுப்புகள் இதயத்தையும் வேலை செய்ய விட மாட்டேன்றாங்க. நுரையீரலையும் கணையத்தையும் கல்லுரையிலையும் கல்லீரலையும் இறப்பறையும் இறப்பையும் மலக்குடலையும் வேலை செய்ய விட மாட்டேன்றாங்க. அதனால் ஆண்கள் அவரவர் வேலைகளை அவரவரே செய்யுங்க. பெண்கள் உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க, ஆண்களை விட்டுருங்க பாவம். ஆண்கள் அவங்க வேலையை அவங்க செய்யுங்க. அப்போ உங்கள் கைகள் உங்கள் துணிகளை நீங்கள் துவைங்க துவைக்கும் போது உங்கள் உங்கள் இறப்பையும் அந்த நேரத்தில் வேலை செய்யுது, உங்கள் இதயமும் வேலை செய்யுது, உங்கள் உள்ளுடல் உறுப்பு மலக்குடலும் வேலை செய்யுது. செரிமான குறைபாடு என்பது உங்களுக்கு ஏற்படாது. அப்போ பெண்கள் வந்து நீங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அதோட உண்மையான அர்த்தம் எப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு உங்கள் உள்ளுடல் எதுவும் வேலை செய்யாமல் உங்கள் உடல் பருமனாகி விட வேண்டும், உங்களுக்கு நோய் வர வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அவர்கள் அவர்களுடைய உள்ளுணர்வு அப்படித்தான் அது வேலை செய்கிறது. அது அவங்களுக்கே தெரியாமல் இருக்கலாம். அப்போ அவங்களுக்கும் தான் அது கேடு, பெண்களுக்கும் தான் அது கேடு. பெண்கள் அதனால ஆண்களுடைய வேலையை சேர்த்து செய்யும்போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு ஓய்வு இல்லாமல் போயிடும். அதனால் அவங்க உடல் நலனும் பாதிக்க பாதிக்கப்படும். அதனால் அது அவங்க அவங்களுக்கே அது கேடாக தான் முடியும். அதனால் வந்து ஆண்களுக்கும் கேடு, பெண்களுக்கும் கேடு. இப்படி நம்ம வந்து உடல் உழைக்காமல் இருப்பதற்காக, நமது இதயம், இரைப்பை, சிறுநீரகம் இதெல்லாம் வேலை செய்யாமல் இருப்பதற்காக இங்கே இந்த பெண் அடிமைத்தனமும் ஆணாதிக்கமும் ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அதை கடந்து சிந்திக்க வேண்டும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு பெண் அடிமைத்தனம், ஆணா ஆண் சர்வாதிகாரம் இது போன்ற நடைமுறைகள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாது.
அப்போ இன்றைக்கி நம்ம நம்மளை சோம்பேறியாக்கக்கூடியது இந்த டிவி, மொபைல் ஃபோன், அதுபோல் இந்த பெண்ணடிமைத்தனம், இதெல்லாம் நம்மளை சோம்பேறியாக்கக்கூடியது. அதனால் வந்து டிவிலாம் மொபைல் ஃபோன்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். இந்த உலகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம இந்த உலகத்தோட பொருந்திய செயல்பாடுகளை நாம் செய்ய முடியும். நம்ம லட்சியத்தில் நம்ம சிறப்பாக செயல்படணும். ஆனால் ரெண்டு மணி நேரம் தான் பார்க்கணும், அதுக்கு மேலே பார்க்கக்கூடாது. ஒரு நியூஸ் பேப்பராக அது ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு முடிச்சிடணும். மீத நேரம்லாம் உங்கள் கை கால்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அசைந்து கொண்டே இருக்க வேண்டும், இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் இயங்கும் போது, அசையும் போது, நடக்கும்போது, உழைக்கும் போது உங்கள் உடல் உள்ளுடல் உறுப்புகளும் வேலை செய்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சும்மாவே இருந்தீங்கன்னா உங்கள் உள்ளோட இதயமும் சும்மா தான் இருக்கும். உங்கள் இதயமும் சும்மா தான் இருக்கும், இரைப்பையும் சும்மா தான் இருக்கும், மலக்குடலும் சும்மா தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா செரிமான குறைபாடு ஏற்படும், கழிவுகள் உள்ளே தேங்கும், வெளியே போகாது, மலச்சிக்கல் ஏற்படும். அப்போ என்ன ஆகுனா உடல் எல்லாமே நச்சுத்தன்மை உடையதாக மாறிவிடும். தலைவலி வர ஆரம்பிச்சிரும் தலைவலி வர ஆரம்பிச்சிரும் அப்புறம் உடல் பருமனாக ஆரம்பிச்சிரும். சரி, உங்களை வந்து சும்மாவே இருக்க செய்கிற உணவு எது? சும்மாவே இருக்க செய்கிற உணவு பெண்கள் மட்டும் இல்லை, அதாவது டிவி மொபைல் ஃபோன் மட்டும் கிடையாது. பெண்கள் ஏன் அடிமையானார்கள்? இந்த இந்த அரிசி, கோதுமை இது போன்ற உணவுகளை உப்பு போட்டு சமைச்சு வேளை வேளைக்கு மூணு வேளைக்கு நமக்கு இந்த மாதிரியான உணவுகளுக்கு நம்ம அடிமையாகும்போது தான் அவ அதை வந்து வேளை வேளைக்கு நமக்கு சமைச்சு தர்றதுக்கு ஒரு ஆட்கள் தேவை. அதற்காக பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அதனால் இந்த உணவுலேயும் நமக்கு சீர்திருத்தம் தேவை, உணவுலேயும் கட்டுப்பாடு தேவை. இந்த உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு வந்து நிறைய சாப்பிடுவீங்க, அளவுக்கு அதிகமான வலிமை ஏற்படும், உங்கள் உடம்பு வளையாது. நான் ஏன் வளையணும்? அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை வரும், ஒரு திமிர் வரும். யாருக்கும் நான் பணிஞ்சு போக மாட்டேன், என் உடம்புல இவ்வளோ வலிமை இருக்குது, யாருக்கும் நான் பணிஞ்சு போக மாட்டேன், பிறரை சார்ந்து வாழ மாட்டேன் அப்படிங்கிற அந்த திமிர் வரும். அப்போ ஏன்னா என்னுடைய வேலைகளை செய் உங்களுடைய வேலைகளை செய்வதற்கு யாரையாவது இழிச்ச வயங்களை பார்ப்பீங்க, வலிமை குறைந்தவர்களை பார்ப்பீங்க. பெண்களை பார்த்தோன்னே பெண்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. பெண்களும் பயந்து விடுவார்கள். ஆண்கள் அளவுக்கு அதிகமான அதே உணவை தான் அவங்களும் சாப்பிட்றாங்க. ஆண்களுக்கும் அளவுக்கு அதிகமான வலிமை வந்து விடுகிறது, பெண்களுக்கும் அளவுக்கு அதிகமான வலிமை வந்து விடுகிறது. அப்போ ரெண்டு வலிமையும் ஒப்பிடும்போது ஆண்கள் அளவுக்கு அதிகமான பெண்களை விட வலிமை அதிகமானவர்களாக தெரிகிறார்கள். அப்போ என்னென்னா இப்போ ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, பெண்களை ஒரு அடிமைகளாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சோம்பேறித்தனம் வந்துடும். உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வந்துச்சுன்னா ஒரு பயங்கிறது இல்லாமல் போயிடும். அப்போ சோம்பேறித்தனம் மெத்தனம் வந்துடும், அப்போ ஒரு பயம் வந்துடும். அப்போ என்ன ஆகுன்னா பெண்களை யாரையாவது அடிமைப்படுத்தி தனது வேலைகளை செய்து கொள்ளலாம் என்கிற எண்ணம் தோன்றும். அதான் இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டாக்கா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிச, மீன், முட்டை இது போல் உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவுகளை சாப்பிட்டாக்கா உங்களுக்கு அடம் உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வந்துவிடும். யாரையாவது அடிமைப்படுத்த வேண்டும், வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு உடம்பு வளையாது, யாரையாவது அடிமைப்படுத்தி உங்களுடைய வேலைகளை செய்து கொள்ளலாம் என்று தோன்றும். அப்போ ஆனால் கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போய் தான் ஆகணும். அதற்காக ஆண்கள் வேலைக்கு போகிறார்கள். பெண்கள் என்ன பண்ணுறாங்க, பெண்களை அடிமைப்படுத்தி வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் செய்கிறாங்க. அதுபோல் ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு வயசுக்கு அப்புறம் பிள்ளைகளை அடிமைப்படுத்தி பிள்ளைகளை அடிமைப்படுத்தி வளர்க்கிறார்கள். ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறமா நம்ம சும்மா இருக்கலாம், அறுபது வயசுக்கு அப்புறம் சும்மா இருக்கலாம், நமது பிள்ளை நமக்கு நமது அடிமைகளாக இருந்து நமக்கு சம்பாதித்தம் சம்பாதித்து போடுவார்கள் பாருங்கள், அந்த சிந்தனையெல்லாம் எது உருவாக்குது? இந்த அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிற இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த உணவுகள் தான் தருகிறது. உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற இந்த உணவு நமக்கு அப்படி ஒரு மனப்பான்மையை தருகிறது. பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற, பிறரை அடிமையாக பார்க்கிற என்ற எண்ணம் வருகிறது. அதனால் இந்த உணவுகள்லேருந்து நம்ம விடுதலை அடைய வேண்டும். விடுதலை அடைஞ்சாதான் நம்ம உள்ளுடல், அப்போ ஒரு பயம் வரும். நீங்கள் கா மனிதர்களின் உணவுகள், மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவுகள் எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவு. இந்த உணவை சாப்பிட்டால் மனிதர்களுக்கு ஒரு அளவு தேவையான வலிமை வரும். தேவையான வலிமை தான் கிடைக்கும். அப்போ ஒரு பயமும் இருக்கும். பிறருக்கு பணிந்து போவார், பிறரை சார்ந்து வாழ்வார்கள், திமிர் வராது. அதே நேரத்தில் பிறருக்கு அடிமையாகவும் இருக்க முடியாது இந்த உணவுகளை சாப்பிட்டா. நான் எந்த உணவுகளை மனிதர்கள் சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறேனோ அந்த உணவுகளை சாப்பிட்டால் பிறருக்கு அடிமையாகவும் மாட்டாங்க, பிறரை அடிமைப்படுத்தவும் மாட்டாங்க. பிறரை அடிமைப்படுத்துவதற்கும் பிறரை பிறருக்கு அடிமையாவதற்கும் அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவு தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை. இந்த உணவுகளை உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டாக்கா இது வந்து உங்களுக்கு அடிமை அடிமைகளின் உணவுகள். இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற இந்த உணவெல்லாம் இருக்குல்ல, அரிசி, கேழ்வரகு, இதெல்லாம் அடிமைகளோட உணவு, அடிமைத்தனத்தின் உணவு, அடிமைத்தனத்துக்கு காரணமான உணவுகள் இது. அந்த அடிமைத்தனம் தான் நோய்களுக்கு காரணம், குற்றங்களுக்கு காரணம். அதனால் இந்த உணவுகள்லேருந்து நம்ம விடுபடணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழக்க போகுது. அதன் பிறகு மனிதர்கள் இந்த நெல், கோதுமை இது போன்ற உப்பு போட்டு சமைச்ச அந்த உணவுகளை எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா உப்புங்கிறது கடற்கரையிலேருந்து உங்களுக்கு கொண்டு வரப்படுவது. யாரோ வாகனத்தில் யாரோ உற்பத்தி பண்ணுறாங்க, யாரோ கொண்டு வராங்க, நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழக்கும் போது வாகனங்கள் இருக்காது, போக்கு, வியாபாரம், விற்பனை இதெல்லாம் இருக்காது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பணம் என்கிற நடைமுறை இருக்காது. தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு மக்கள் போய்விடுவார்கள். தங்களுடைய அனைத்து தேவைகளையும் தாங்களே பூர்த்தி செய்து கொள்கிற நிலைமை வரப்போகுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. உப்பு போட்டு சமைத்து சாப்பிடுவது, அரிசி கேழ்வரகெல்லாம் உப்பு போட்டால் தான் சமைச்சு சாப்பிட முடியும். உப்பு இல்லாமல் இதெல்லாம் சாப்பிடவே முடியாது. அப்போ இந்த மாதிரி நம்ம அடிமைத்தனத்துக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் காரணமான உணவுகளை உண்பதற்கு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நமக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது. அதனால் மனிதர்கள் வேறு வழியே இல்லாமல் அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது மொபைல் ஃபோன், டிவி இது எல்லாமே இல்லாமல் போயிடும். இல்லாமல் போகும்போது வேறு வழியே இல்லை. மனிதர்கள் வந்து இந்த மாதிரி டிவி பார்க்குறதுக்கோ மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கோ அந்த நேரத்தை செலவிட்டு சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்களா, சும்மா இருக்கிறாங்களா, அந்த மாதிரியான வழக்கம். இன்றைக்கி நாலு மணி நேரம் டிவி பார்க்குறாங்க, அஞ்சு மணி நேரம் மொபைல் ஃபோன் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த அஞ்சு மணி நேரம் அவங்க சும்மா இருக்கிறாங்களா, இதெல்லாம் வந்து இந்த மொபைல் ஃபோன் டிவி வந்ததுக்கப்புறம் தான் வந்தது. இதெல்லாம் இல்லைன்னா நம்ம அந்த நேரத்தில் ஒரு வேலையை நம்ம செஞ்சுருப்போம், நம்ம கைகால்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருப்போம். அப்போ உள்ள கைகால்கள் வேலை செய்யும்போது உள்ளுடல் உறுப்புகளான இதயம், நுரையீரல், கல்லீரல், கணையம் இதெல்லாம் கூட வேலை செய்யுது. அப்போ ஆறு அதெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யும்போது நமக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தான் நமக்கு விடிவு காலம் வரப்போகுது. அதனால் வந்து இந்த வீடியோ இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.